திருவாரூர் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக பூண்டி கலைவாணன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த நேர்காணலுக்கு பிறகு வேட்பாளராக பூண்டி கலைவாணன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நமது செய்தியாளர் சுபாஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்டு பெறலாம். சுபாஷ், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நாம் தொடர்ச்சியாக அறிவித்து சொல்லியிருந்தபடி நியூஸ் செவன் செய்திகளானது தொடர்ச்சியாக பூண்டி கலைவாணன் அவர்கள் திமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டது. அதே போன்று தற்போது சில நிமிடங்களுக்கு முன்பு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை திமுக கட்சி தலைமையகம் அறிவித்திருக்கிறது. ஆர் எஸ் பாரதி அவர்கள் அதிகாரப்பூர்வமான அந்த அறிவிப்பை வெளியிட்டார். திருவாரூர் இடைத்தேர்தல் தொகுதியில் பூண்டி கலைவாணன் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அறிவிக்கப்பட்டுள்ளார் என்று அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். திருவாரூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக பூண்டி கலைச்செல்வம் இருந்த பிறகு, அதாவது அவர் மறைவுக்கு பிறகு அவர் சகோதரரான பூண்டி கலைவாணன் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல், அதைத் தொடர்ந்து நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில மாவட்ட செயலராக பணியாற்றினார். திமுக மறைந்த திமுக தலைவர் கலைஞருடைய மறைவுக்கு பிறகு, அதாவது மறைவில் அப்போது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு காரணமாக செயல்பட்டார் என்று திமுக தலைவர் கலைஞர் அவர்களே பூண்டி கலைவாணனுக்கு தங்க சங்கிலி அணிவித்து பரிசீலித்தார். தொடர்ச்சியாக, அதாவது அவர் மறைவுக்கு பிறகு நடைபெறுகிற தேர்தல் மிக முக்கியமாக இந்த தேர்தல் வந்து திமுக பார்க்கப்படுகிறது. பல்வேறு கட்சிகளும் தோழமை கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்த நிலையில் இந்த தேர்தலை வந்து சந்திக்க இருக்கிறது. இந்த தேர்தலானது திமுகவுக்கு மிக முக்கியமானதாக இருப்பதால் பல்வேறு விஷயங்களில் திமுக இதை ஆராய் ஆய்வு மேற்கொண்டது. அதைத் தொடர்ந்து அதைத் தொடர்ந்து விருப்ப மனு ஆகியவற்றை அளிக்க அறிவிக்கப்பட்டது. எட்டு பேர் கூட வந்து விருப்ப மனுவை தாக்கல் செய்திருந்தனர். ஆனால் ஆரம்பத்தில் முதல் துவக்கம் முதல் பூண்டி கலைவாணன் தான் வேட்பாளராக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் விருப்ப மனு தாக்கல் செய்தவர்கள் அனைவரிடமும் நேர்காணல் நடத்தப்பட்டது. சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நேர்காணல் நடைபெற்றது. அதற்கு பிறகு திருவாரூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளிடம், அது ஒன்றிய மாவட்ட உள்ளிட்ட நிர்வாகிகளிடம் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது, யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம் என்று பல்வேறு விஷயங்களையும் அவரிடம் கேட்டார்கள். சுமார் பதினைந்து உறுப்பினர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலாக கலைவாணனை வேட்பாளராக நிறுத்தலாம், அவருக்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் தற்போது திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான வேட்பாளராக பூண்டி கலைவாணன் அறிவிக்கப்பட்டுள்ளார்.
சுபாஷ், திமுகவிற்கு இது ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பூண்டி கலைவாணனுக்கு அந்த பகுதியில் எந்த அளவிற்கு ஆதரவு இருக்கிறது? அவருக்கு பூண்டி கலைவாணன் எந்த அளவிற்கு போட்டியாக இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது?
பூண்டி கலைவாணனை பொறுத்தவரை முன்னாள் மறைந்த முதலமைச்சர் கலைஞருடைய தொகுதியினுடைய பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருந்தார். தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக கலை கலைஞர் கருணாநிதி இருந்தாலும் அவருடைய சட்டமன்ற மக்கள் குறை தீர்க்கும் பணிகளை பூண்டி கலைவாணன் தான் மேற்கொண்டிருந்தார். அந்த தொகுதி மக்களுக்கு பரிச்சயம். அது மட்டுமல்லாமல் பல்வேறு தேர்தலிலும் கழகத்தினருடன், அதாவது அவருடைய அந்த கட்சியினருடன் தொடர்ந்து பங்காற்றுகிறார். கட்சி மக்களிடம் செல்வாக்கு, அது மட்டும் மாவட்ட செயலாளராக இருப்பதால் பல்வேறு அமைப்புகளுடனும் பல்வேறு விஷயங்களிலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறார். மக்களுக்கு பரிச்சயமான முகம் என்ற வகையிலும் இந்த தேர்தல் வந்து கலைஞர் கருணாநிதி மறைவுக்கு பிறகு நடைபெற தேர்தல். ஆகவே அனுதாபம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அவருக்கு சாதகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவர்கள் பூண்டி கலைவாணனுடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்ன என்றால், ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கஜா புயல் பாதிப்பு கஜா புயல் பாதிப்பு.
சுபாஷ் தொடர்ந்து சுபாஷ் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். தற்போது ஆர் எஸ் பாரதி செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தலைவர் கலைஞர் அவருடைய நல்லாசியோடு திருவாரூர் தொகுதி கழக வேட்பாளரை தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்பில் அறிவிக்கின்றேன். வருகின்ற இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற இருக்கும் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் தோழமை கட்சியின் ஆதரவு பெற்ற திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக பூண்டி கலைவாணன் அவர்கள் போட்டியிடுகிறார். தலைவர் கலைஞர் அவருடைய நல்லாசியோடு திருவாரூர் தொகுதி கழக வேட்பாளரை தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்பில் அறிவிக்கின்றேன். வருகின்ற இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற இருக்கும் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் தோழமை கட்சியின் ஆதரவு பெற்ற திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக பூண்டி கலைவாணன் அவர்கள் போட்டியிடுகிறார்.